காத்திருந்தேன், கேட்டிருந்தேன்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. வந்து ப்ரைவேலேருந்து பார்த்துருக்கீங்க. ப்ரைவேலேருந்து பார்த்தோன்னா சூப்பராக ஒரு WhatsApp status ரொம்ப ஷார்ட் அண்ட் வந்து ப்ரைவேலேருந்து பார்த்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான வீடியோ எடிட்டிங் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் வந்து க்யூட்டாக நீங்கள் வந்து உங்கள் பிக் யூஸ் பண்ணி மேக் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வீட்டில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ பண்ண பார்த்தா alight motion application தான். அதுக்கு ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல இருக்குது. நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல் ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் கிட்ட ஆப்லாம் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா சென்டர் பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் வரும். கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரே சிங்கிள் புக் ஆப்ஷன் யூஸ் பண்ணால் வந்து மேக் பண்ணிப்பேன். டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ண கீழே பார்த்தா மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ஒரு இமேஜுக்கான லேயர் இருக்கும். மேலே பார்த்தா சம் ஹார்ட் ஷேப்புக்கான இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹார்ட் இமேஜுக்கான வந்து மேலே சென்டர் இருந்துச்சுல அதுக்கான இமேஜுக்கான குரூப் லேயர் இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இமேஜ் லேயரில் வந்து லாக் பண்ணி தந்திருப்பேன். இமேஜ் நீங்கள் வந்து அன்லாக் பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணால் நான் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து சாம்பிள் வந்து காமிச்சிருப்பேன். இது மாதிரி நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ண சொல்ல உங்களுக்கு பிக்கான எஃபெக்டோட உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். பிக்கு நீங்கள் எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது மட்டும் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட் நீங்கள் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டீங்கன்னா இங்கே பார்த்தா ரேஷியோக்கான ஆப்ஷன்லாம் இருக்கும். இதில் பார்த்தா 4:5 ரேஷியோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு ஒரு சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரு ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தா மீடியா ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே எடிட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். ஒன் பிக் வந்து சூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிக்கு வந்து ரேஷியோ இருந்துச்சுன்னா ஃபில் ஆகிடும். ஃபில் ஆகலாம் இந்த சைடில் பிளாக் இருக்குன்னா பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு ரைட் சைட் டாப்பில் ஒரு 3 ஆட் சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஃபிஃப்த் ஒன் ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஃபில் ஸ்க்ரீன் வந்து பிக் வந்து செட் ஆகிடும். செட் ஆகி முடிஞ்சோடனே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் போட்டு ஒரு ஆப்ஷன் போனால் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ தான் தேட பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணால் கிரீன் கலர் செலக்ட் ஆகும். இதுங்க செலக்ட் பண்ணி முடிச்சுன்னா கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து எக்ஸ்போர்ட் ஆகி ரிசல்ட் வந்துருக்கும். இப்போ நீங்கள் சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இப்போ வந்து 4:5 ரேஷியோவில் நம்ம வந்து பிக் வந்து சேவ் வந்து பண்ணியாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் நீங்கள் வந்து பிக் வந்து சேவ் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி இப்போ ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ இமேஜ்னு மென்ஷன் பண்ணிருக்கு பாருங்க. இப்போ அந்த இடத்துல எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது மட்டும் சொல்கிறேன். இப்போ தான் ஸ்டார்டிங்கில் பார்த்தா இங்கே வந்து இமேஜ் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் லைன் ஸ்க்ரோல் பண்ண சொல்ல இங்கெல்லாம் சம் இமேஜ் சொல்லிட்டு லேயர்லாம் இருக்கும். அந்த இடத்துல எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது மட்டும் ஒன் ஸ்டெப் சொல்கிறேன். அதே ஸ்டெப் வந்து மற்ற லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட் இமேஜ் மென்ஷன் பண்ணி லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்லிட்டு லெஃப்ட் சைட் டவுன் இருக்கு பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது மாதிரி ரிசல்ட் வந்துருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தா ஸ்டார் மாதிரி போட்டு ஃப்ரேம் மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது மாதிரி உங்கள் நான் கொடுத்துருக்க இமேஜுக்கான ரிசல்ட் வந்துருக்கும். இப்போ நெக்ஸ்ட் இந்த லைனில் லாஸ்ட்டாக ஸ்டார் போட்டு ஃப்ரேம் மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கிராப் பண்ண பிக் வந்து ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிடலாம். அதுக்கு மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப்பில் இந்த ஏற மாதிரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் பண்ணால் நீங்கள் கிராப் பண்ண பிக் வந்து டாப்பில் வந்து ஷோ ஆகும். இப்போ அந்த பிக் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் டாப் இருக்க ப்ளஸ் ஐக்கன் கிளிக் பண்ணால் பிக் வந்து மாதிரி உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். இப்போ சேம் இதே பிக் நீங்கள் வந்து இதே மாதிரி பிக்கு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் இங்கே மென்ஷன் பண்ணுற இமேஜ் லேயரில் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இங்கே மட்டும் இப்போ நீங்கள் கீழே பேக்ரவுண்ட் இமேஜுக்கான லேயருக்குள்ள அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி எஃபெக்ட்டில் வந்து கண்ணைக்கான் மாதிரி ஆஃப் வந்து பண்ணிட்டு இருப்போம். இப்போ அந்த கண்ணைக்கான் மேலே ஒன் கிளிக் பண்ணால் மேலே இந்த ஸ்லாஷ் வந்து ரிமூவ் ஆகும். இதே மாதிரி மற்ற எஃபெக்ட்டுக்கான ஸ்லாஷ் வந்து ரிமூவ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு ஹார்ட் இமேஜுக்கான குரூப் இருக்குது. அந்த குரூப் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப்னு ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டு ரைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா இமேஜுக்கான லேயர் இருக்கும். இப்போ சேம் அதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி கலர் ஃபில் வந்து போயிட்டு சேம் ஸ்டார் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் கிராப் பண்ண பிக் செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் ஐக்கன் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகிடும் பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பிக் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து வந்துட்டுருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி லாஸ்ட் வரையும் எல்லா லேயரும் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணி ஃபைனலாக எல்லாமே ஒன் டைம் வந்து செக் வந்து பண்ணிங்க. செக் பண்ணி முடிச்சுன்னா ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா செட்டிங் பாக்ஸில் ஏர் ஆப்ஷன் பட்டனுக்கு வந்து கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சால் சேவ் ஆப்ஷன் பண்ணி உங்கள் கேலரி வந்து சேவ் பண்ணுங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான பெஸ்ட் அண்ட் வீட்டில் மீட் பண்ணலாம். Thanks வாட்சிங். டாடா பாய்.